ஹோட்டலுக்கு போகாமல் ஹோட்டல் டேஸ்ட்லேயே செம்ம டேஸ்ட்டாக ஆட்டுக்கால் பாயா வீட்டிலையே பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? க்ளீன் பண்ண ஆட்டுக்காலில் மஞ்சள் தூளும் நல்லா கொதிக்கிற தண்ணியையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுடுங்க. ஆட்டுக்காலை வேக வைக்கிறதுக்கு முதல்ல குக்கரில் ரெண்டு அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. ரெண்டு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்து ரெண்டையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஆட்டுக்கால் வேக வைக்கிறதுக்கு இந்த ரெண்டு வெங்காயமே போதும், அதிகமான வெங்காயம் சேர்க்க வேண்டாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் மீடியம் சைஸ் தக்காளியாக பார்த்து ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. இது போல் எல்லா வெஜ் அண்ட் nonveg recipes பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த video வை ஷேர் பண்ணிவிடுங்க. தக்காளியும் நல்லா வதங்கின பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்ச ஆட்டுக்காலை இது கூட சேர்த்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இதை மூணு நிமிஷத்துக்கு நல்லா வெங்காயம் தக்காளி கூடயே பரட்டி விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விட்டு அதுக்கு பிறகு தண்ணி சேர்த்து வேக விடுங்க. இதில் எந்த ஸ்மெல்லும் இருக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மூழ்கிற அளவுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு விசில் நிறைய நம்ம வைக்கணுங்கிறதுனால தண்ணி தாராளமாகவே சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விடுங்க. குக்கரை மூடி பத்து அல்லது பன்னெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சில ஆட்டுக்கால் சீக்கிரமாகவே வெந்துடும். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பத்து விசில் கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் கூட ஒரு டீஸ்பூன் மிளகு ஜீரகம், ஏழு எட்டு முந்திரி, மூணு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் கசகசா, இது எல்லாமே தேங்காவோட சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படிங்கிறத கிளியராக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் தாளித்து ஒரு பிரியாணி இலை, கல்பாசி, பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயமாக கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கணும். அடுத்ததாக ஒரு தக்காளி நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக பார்த்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா குழைவாகிற வரையும் வதக்கி எடுத்துக்கலாம். புதினா இலை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலை. இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கண்டிப்பாக புதினா இலை சேர்த்து தான் செய்யணும். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்த பிறகு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. இதுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்க வேண்டாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. வேக வச்ச ஆட்டுக்காலில் தண்ணியோடையே சேர்த்து இதில் கலந்துக்கோங்க. muttonrecipe video நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுபோல் உப்பு கண்டம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற video வும் நம்ம சேனலில் இருக்குது. எல்லாத்தோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே நம்ம ஆட்டுக்கால் வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போது இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க.
நல்லா கொதித்து வந்த பிறகு அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நம்ம சேர்த்த தேங்காய் விழுது ஆட்டுக்காலோட ஒன்று கலந்து கொதித்து வரும்போது நல்லா திக்காகி வரும். இந்த டைமில் கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி சேர்த்து இதோடவே கலந்துக்கோங்க. இது ஆறுன பிறகு நல்லா திக்காகும். அதனால் நீங்கள் பாயா வைக்கும்போதே கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா தான் ஆறுன பிறகு சாப்பிட்றதுக்கு சரியான பக்குவத்தில் இருக்கும். கடைசியாக மல்லி இலை தூவி இடியாப்பம் ஆப்பத்து கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.